ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே சுலபமாக குக்கர்லேயே வந்து பண்ணிடலாம். நீங்கள் வந்து அவனில் தான் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. குக்கரில் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இப்போ தான் நம்மளோட vaansiragugal channel first time பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்பாஞ்சி கேக் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து half cup of sugar,
Next வந்து அது கூடவே
egg add பண்ணிக்கலாம். டூ எக்கு,
சப்போஸ் நீங்கள் எக்கு சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா கர்ட் ஒரு ஆஃப் கப் ஆட் பண்ணிக்கலாம்.
கர்ட் ஆட் பண்ணிக்கலாம்,
நெக்ஸ்ட் வந்து அது கூடவே கால் கப்பு வந்து
ஆயில்.
ஆயில்.
ஆயில், வாசனை இல்லாத ஆயிலாக பார்த்து கால் கப் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அது கூடவே
நெக்ஸ்ட்டு இது கூட வந்து நம்ம மில்க் ஆட் பண்ணிடலாம்.
ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு milk,
Next vanilla essence.
Vanilla essence வந்து கேக்கு தான் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம்.
அம்மா என்னம்மா பண்றீங்க? பிளெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து
பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம்.
பிளெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே,
நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து எடுத்தாச்சு.
அது எவ்வளோ நல்லா ஒரு க்ரீமியான டெக்ஸ்சராக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கே.
அது ஒயிட்ல
ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அடித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும்.
நல்லா ஒயிட்டா
நம்ம லைட்டாக ஆமாம் நம்ம லைட்டாக அடித்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வராது. ஒரு நிமிஷத்துக்கு விடாமல் அடித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வர்ற மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சியில் அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாவு வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறணும். ஸோ அதனால் நம்ம வந்து சலடை வச்சுக்கலாம்.
சலடை வச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா இதில் வந்து ஒன் கப்
மைதா. சப்போஸ் நீங்கள் கோதுமை தான் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கோதுமை கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது கூடவே ஒன் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு டூ பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு.
பேக்கிங் சோடா
இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா ஜலிச்சு தான் எடுத்துக்கணும். இப்போ நம்ம மாவு வந்து நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த எக்கு ஆயில் அந்த இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
மிக்சர்
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்படி நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக
இது வந்து ஒரே மாதிரி ஒரே சைடில் தான் மிக்ஸ் பண்ணணும்.
டைரக்ஷன் வந்து மாற்றி மாற்றி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கேக் வந்து சாஃப்டாக இருக்காது. ஸோ அதனால் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு.
செம்ம டேஸ்ட்டு.
இப்போ நம்ம இதை வந்து கேக் டின்னில் வந்து மாற்றிக்கலாம். ஓகேவா? கேக் டின் எப்படி ரெடி பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள்.
ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி டின் மேக் பண்ணுறது அப்படின்றத வந்து சிம்பிளாக பார்த்துடலாம். டின்னை வாஷ் பண்ணதுக்கப்புறம் பட்டர் இருக்குல்ல, அந்த இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிடலாம். பட்டர் அப்ளை பண்ணலாம். பட் ஷீட்டில் வந்து கொஞ்சம் இருக்கும்ல, அதை கூட அப்ளை பண்ணிக்கலாம்.
பட்டர் தான் அப்ளை பண்ணணும்னு இல்லை, உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க.
ஆயில். ஸோ இதில் வந்து கொஞ்சோன்ட்டு வந்து மைதா மாவு ஆட் பண்ணி டஸ்ட் பண்ணிக்கலாம்,
டஸ்ட் சைட்லேயும் அந்த ம மைதா படுற மாதிரிக்க நல்லா அந்த மாதிரி பண்ணிக்கோ. ஏன்னா நம்மளுக்கு கேக் வந்து நல்லா
ஒட்டாமல் வரணும்.
ஸ்பாஞ்ச் மாதிரி மேலே அறுதி வந்துடும், ஃபுல்லாக டின் ஃபுல்லாக வந்துடும் வெந்து வரும்போது. ஸோ இந்தளவுக்கு பண்ணால் தான் நம்மளுக்கு கேக் வந்து நல்லா ஒட்டாமல் கவுத்துனோன்னே வெளியில் வரும். ஸோ இப்போ பாருங்கள், எல்லா இடமும் நல்லா டஸ்ட் பண்ணியாச்சு.
ஸோ இப்போ இந்த டின்னில் நம்ம மேக் பண்ணி வச்சுருக்க என்னது கேக் பேட்டர் வந்து ஆட் பண்ணிடலாம்.
கேக் பேட்டர் இந்த மாதிரி நல்லா ஃபோல்டாகி ஃபோல்டாகி விழுகணும் மாவு. இதுதான் வந்து கரெக்டான ஸ்ட்ரக்சர். இப்போ இப்படி ஒரு ரெண்டு தடவை டேப் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து குக்கரில் தான் ஈஸியாக பண்ண போகிறோம், அவனில் பண்ணலை. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் குக்கரை. வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து விசில் போடலை, அதே மாதிரி கேஸ் கட்டும் போடணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னை மெதுவாக வைக்கணும். இதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கும், கை சுற்றணும். அதனால் நம்ம இப்படி பிடிச்சி அப்படியே டப்புன்னு விட்டுறணும்.
டபால் எப்படி
கரெக்டாக போய் ப்ளேஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இது வந்து நம்மளுக்கு
thirty five minutes to forty minutes ஆகும்.
ஆகும். அதுக்கப்புறம் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இப்போ கரெக்டாக பார்த்தோம்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு. என்ன ஓப்பன் பண்ணி
ஆல்ரெடி ஒரு தடவை குத்தி பார்த்தேன்,
முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தோம், கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இப்போ ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு, எக்ஸ்ட்ரா டென் மினிட்ஸ்.
பர்ஃபெக்டாக வந்துருச்சு.
பாருங்கள், நம்மளுக்கு ஸ்டிக்கில் கொஞ்சம் கூட ஒட்டலை. ஸோ கரெக்டாக வந்துருச்சு.
ம்
இப்போ இது நல்லா ஆறட்டும், ஏன்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் கஷ்டம். ஸோ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆறட்டும்.
இப்போ நம்ம கேக் டின்னை வெளியில் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கவுத்துன உடனே கேக் வந்து நம்மளுக்கு வந்து விழுந்துடும். மேலே மட்டும் ஒரு ரெண்டு தடவை டேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தூக்கணும் அப்படின்னா சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்மளோட கேக் வந்து ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். செம்ம சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி வீட்டில் செய்கிறது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட கேக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி. ஸோ அந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.